குடல் தூய்மையாக இல்லை என்றால் முருங்கன் விதை முப்பது நாளைக்கு காலை உணவு, பிரேக்ஃபாஸ்ட்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, பிரேக்ஃபாஸ்ட். நொச்சி இலை ஆவி பிடிக்கும் வைத்தியம். பீட்டா கெரோட்டின் அப்படிங்கிற ஒரு பொருள் இருக்காமா. வாழ்க வையகம். செழிக்கட்டும் விவசாயம், சீர்படட்டும் நிர்வாகம், உலக மக்கள் முகங்களில் நிலவட்டும் புன்சிரிப்பு, வளர்க ஆன்மீகம், வாழ்க வாழ்வாங்கு. அனைவருக்கும் வணக்கம். அன்பு நண்பர்களே, இப்போ நம்ம பார்க்க போகிறது கேரட் காலை உணவு. அதாவது கண்ணாடியை கழட்டணும்னா முப்பது நாளைக்கு காலை உணவு, பிரேக்ஃபாஸ்ட்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, பிரேக்ஃபாஸ்ட் காலை உணவு கேரட் உணவாக எடுத்துக்கணும் அப்படிங்கிறது ஒரு கான்செப்டுங்க. அதாவது ஒன்று முதல் மூன்று கேரட் துருவணும், அதை வச்சுக்கணும், துருவி வச்சுக்கணும். தேங்காய் கால் மூடி அல்லது அரை மூடி அதையும் துருவி வச்சுக்கணும். நாலு பேரிச்சம்பழம், இரண்டு வாழைப்பழம், இதை காலை உணவாக முப்பது நாள் தொடர்ந்து எடுத்துட்டு வந்தால் கண்கள் குணமாகிறது. இந்த அளவு வேணால் உங்களுக்கு அவங்கவுங்களுக்கு தகுந்த மாதிரி மாற்றிக்கலாம். ஒருத்தர் ஒரு இருபத்தஞ்சி கிலோ இருப்பாங்க, ஒருத்தங்க எண்பத்தஞ்சு கிலோ இருப்பாங்க, கட்டுப்படி ஆகாது. இது வந்து ஒரு குறிப்பாக ஒரு ரஃப்பாக ஒரு அளவு. ஒன்று முதல் மூன்று கேரட்டை துருவி எடுத்துக்கொள்ள வேண்டும். கால் மூடி முதல் அரை மூடி வரை தேங்காவை துருவி எடுத்துக்கொள்ள வேண்டும். துருவுவதற்கு நேரமில்லை என்றால் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான்கு பேரிச்சம்பழம், ரெண்டு வாழைப்பழம், இதை காலை உணவாக பிரே பிரேக்ஃபாஸ்டாக முப்பது நாள் தொடர்ந்து சாப்பிட்டு வரும் பொழுது கண்கள் சுத்தமாகிறது. கண்ணாடி கழட்டுவதற்கு கேரட் காலை உணவு பயிற்சி. கேரட்டில் விட்டமின் ஏ இருக்கு மற்றும் பீட்டா கெரோட்டின் அப்படிங்கிற ஒரு பொருள் இருக்காமா. இதெல்லாம் கண்களுக்கான மருந்து அப்படின்னு சொல்கிறாங்க. எனவே காலை உணவை இல்லைன்னா அதை டெய்லி கூட எடுத்துக்க வேண்டாங்க, வாரத்தில் ஒரு நாள் எடுத்துக்கங்க. எப்பப்பெல்லாம் வாய்ப்பு இருக்கோ அப்பெல்லாம் எடுத்துக்கங்க. இப்படி எடுக்கும் பொழுது கண்கள் குணமாகிறது, கண்ணாடியை கழட்டுவது சுலபமாகிறது.
அடுத்தது நொச்சி இலை ஆவி பிடிக்கும் வைத்தியம். நொச்சி இலையில ஆவி பிடிக்கிறது. வாரம் ஒரு முறை ஆவி பிடிக்க வேண்டும். ஒரு கைப்பிடி அல்லது இரு கைப்பிடி நொச்சி இலை எடுத்துக்கொள்ள வேண்டும். இதை தண்ணீரில் போட வேண்டும். இதை கொதிக்க வைக்க வேண்டும். அந்த பாத்திரத்தை எடுத்துட்டு வந்து வச்சுட்டு அதுக்குள்ள சுடு செங்கல், செங்கல்ல சூடு பண்ணி அந்த செங்கலை தூக்கி உள்ளே போட்டுட்டு போர்வை போத்தி உள்ளுக்குள்ள பத்து நிமிடம் முதல் முப்பது நிமிடம் வரை இருக்க வேண்டும். ஆவி பிடிக்க வேண்டும். முடிஞ்ச வரைக்கும் அப்போ ட்ரெஸ் எல்லாம் ரொம்ப கம்மியாக இருக்கிற மாதிரி, உடம்புல அந்த ஆவி படுற மாதிரி போர்வைக்குள்ளே இருக்க வேண்டும். மீண்டும் சொல்கிறேன், நொச்சி இலை ஆவி பிடிக்கும் வைத்தியம். வாரம் ஒரு முறை ஒரு கைப்பிடி அல்லது இரு கைப்பிடி நொச்சி இலை எடுத்துக்கொண்டு தண்ணீரில் போட்டு கொதிக்க வைத்து அந்த பாத்திரத்தில் செங்கல்ல சூடு பண்ணி அதை தூக்கி உள்ளே போட்டு கடினமான கெட்டியான ஒரு போர்வைக்குள்ளே போய் உட்கார்ந்துக்கணும். ஆடைகள் குறைவாக உடம்பு முழுவதும் அந்த ஆவி படும் பொழுது உடம்பு தூய்மை அடைகிறது, கழிவுகள் நீக்கப்படுகிறது, கல்லீரல் குணமாகிறது, எனவே கண்கள் குணமாகிறது. இதை குறைஞ்சபட்சம் பத்து நிமிஷம் செய்யலாம், அதிகபட்சம் முப்பது நிமிஷம் செய்யலாம். இப்படி செய்யும் பொழுது முப்பது நிமிஷமும் நீங்கள் கண்ணை திறந்து வைத்திருக்க கூடாது. அப்போ என்ன பண்ணணும், ஒரு முப்பது நிமிஷம் உள்ளே உட்காந்துருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நிமிஷத்துக்கு ஒருக்கா கொஞ்சமாக கண்ணை திறந்து மூடிக்கணும், அவ்வளோதான். எவ்ரி ஒன் மினிட் ஒரு அஞ்சு செகண்ட் கண்ணை திறக்கலாம். உள்ளே உட்காந்துருக்கீங்க, கண்ணை மூடி உட்காந்துருக்கணும், கண்ணை மெதுவாக திறக்கணும், ஆவி கண்ணுக்குள்ளே போகணும், கண்ணை மூடிடணும். புரிஞ்சுக்கங்க. பத்து நிமிஷம் உட்காடுறீங்கன்னா நடுவில் ஒரு பத்து முறை லேசாக திறந்து மூடலாமே தவிர பத்து நிமிஷம் கண்ணை திறந்து வைத்திருக்க வேண்டாம். இப்படி நொச்சி இலையில் ஆவி பிடிப்பதின் மூலியமாக கண்களை குணப்படுத்தி கண்ணாடியை கலட்ட முடியும். அடுத்தது, குடல் தூய்மையாக இல்லை என்றால் கண்கள் பாதிக்கிறது. இன்டெஸ்டைன், மலக்குடல்ல மலம் அதிகமாக இருந்தாலே, குடல் குப்பையா இருந்தால் கண்கள் பாதிக்கும். எனவே முருங்கன் விதை மாத்திரை கொண்டு பேதி சாப்பிட வேண்டும். ஆறு மாதங்களுக்கு ஒரு முறை நாட்டு மருந்து கடையில் போய் முருங்கன் விதை மாத்திரை அப்படின்னு கேளுங்க. மூரு இங்கா என் முருங்கன் விதை மாத்திரை அப்படின்னு வாங்கிட்டு வந்து ரெண்டு மாத்திரையை நல்லா கவனிங்க. இரவு சாப்பிட்டு முடிச்சோன்னே கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பிட்டு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கழிச்சு முருங்கன் விதை மாத்திரையை ரெண்டு வாயில போட்டு சாதாரண தண்ணி ஊற்றி குடிக்கணும். சுடு தண்ணியில் குடிக்கக்கூடாது.
இரவு ஒரு எட்டு மணிக்கு நீங்கள் டின்னர் சாப்பிட்றீங்க. இரவு உணவு சாப்பிட்டீங்கன்னா ஒரு எட்டே முக்கால் ஒம்பது மணிக்கு இரண்டு முருங்கன் விதை மாத்திரையை நாட்டு மருந்து கடைக்கு போய் வாங்கிட்டு வந்து அதை வாயில போட்டு சுடு தண்ணி குடிக்கக்கூடாது, பச்சை தண்ணியில தான் குடிக்கணும். இந்த மாத்திரையை குடிச்சு ஒரு அரை மணி நேரம் அல்லது ஒரு மணி நேரம் கழித்து தூங்குறதுக்கு முன்னால் சுடு தண்ணி கண்டிப்பாக குடித்து விட்டு தூங்க வேண்டும். The rules. இதை செய்யும் பொழுது காலையில் பேதி ஆகுங்க. அப்போது பேதி போகிறீங்க, லேசாக சுடு தண்ணி குடிக்கிறீங்க, பேதி போகிறீங்க, சுடு தண்ணி குடிக்கிறீங்க, ஒரு அஞ்சு மணி நேரத்தில் எல்லாம் கிளியர் ஆயிரும். அதுக்கப்புறமா தயிர் சாப்பாடு சாப்பிட்டு நிறைவுக்கு கொண்டு வரணும். இப்படி பேதி போயிட்டு இருக்கும் பொழுது நிறுத்தணும்னா தயிர் சாப்பாடு சாப்பிட்லாம், இல்லைன்னா வர டீ சாப்பிட்லாம். வர டீ அப்படிங்கிறது என்னன்னா பால் இல்லாத டீ. இப்படி ஆறு மாதங்களுக்கு ஒரு முறை குடலை சுத்தம் செய்யும் பொழுது குடல் தூய்மை அடையும் பொழுது கல்லீரல் தூய்மை அடைகிறது, கண்கள் தூய்மை அடைகிறது, கண்ணாடியை கழட்டி விடலாம். குடலில் குப்பை இருக்கும் வரை கண்ணாடியை கழட்ட முடியாது. இந்த பேதி சாப்பிட்டீங்கன்னா இன்னைக்கு காலையில் சா இன்னைக்கு நைட்டு பேதி மாத்திரை சாப்பிட்றீங்கன்னா நாளைக்கு பேதி ஆகுமா? நாளைக்கும் நாளானைக்கும் ரெண்டு நாளில் தயிர் சாப்பாடு தான் சாப்பிடணும். தயிர் சாப்பாடு, பால் சாப்பாடு, மோர் சாப்பாடு, பழங்கள், கஞ்சி, இந்த மாதிரி ரொம்ப காரம் கம்மியாக இருக்கிற ரசம், இது சாப்பிட்டுக்கலாங்க ஒரு ரெண்டு நாளைக்கு. அப்புறம் மூணாவது நாள்லேருந்து நீங்கள் நார்மலாக சாப்பிட்லாம். குறித்து வச்சுக்கோங்க. என்னைக்கு இன்னைக்கு நைட்டு பேதிக்கு சாப்பிட்றீங்கன்னா நாளைக்கும் நாளை மறுநாளும் பால் சாப்பாடு, தயிர் சாப்பாடு, மோர் சாப்பாடு, கஞ்சி, பழங்கள், காரம் கம்மியாக இருக்கிற ரசம், இதுதான் உணவாக இருக்கணும். வேறு எதையுமே சாப்பிடக்கூடாது. எதாக இருந்தாலும் மூணு நாளுக்கு அப்புறமா நீங்கள் சாப்பிட்டு கொள்ளலாம். இப்படி ஆறு மாதங்களுக்கு ஒரு முறை முருங்கன் விதை பேதி எடுக்கும் பொழுது கண்கள் தூய்மை அடைகிறது. கண்ணாடியை சீக்கிரமாக கலட்டி விடலாம். நான் பேசும் அனைத்தும் தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி இயற்கை வைத்தியர் ராஜா அவர்கள் எனக்கு கூறிய விஷயங்கள் என்பதை உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். இப்படிக்கு healer baskar. இப்போ இருக்கிற நிலைமையில எந்த ஒரு வியாபாரமாக இருந்தாலும் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் இல்லாமல் அதை பொதுமக்களிடம் கொண்டு போய் சேர்க்கவே முடியாது. இப்பெல்லாம் ஒரு நியூஸ் பேப்பருக்கே டிஜிட்டல் மார்க்கெட்டிங் தேவைப்படுது, ஒரு டிவி சேனல்ல வர சீரியலுக்கே டிஜிட்டல் மார்க்கெட்டிங் தேவைப்படுதுங்க. பெரிய நடிகர் நடித்த ஒரு படத்தை ப்ரொமோட் பண்றதுக்கு டிஜிட்டல் மார்க்கெட்டிங் தேவைப்படுது அப்படின்னா புரிஞ்சுக்குங்க இது எந்த அளவுக்கு இனிமேல் ரொம்ப முக்கியத்துவமா இருக்க போகுதுன்னு. எனவே நல்ல காரியம் செய்யும் பல நபர்கள் வியாபாரம் தெரியாமல் கஷ்டப்பட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கீங்க. எனவே நல்ல காரியம் செய்யும் நபர்கள் அனைவரும் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் கற்றுக்கொண்டு நல்ல காரியத்தை உலக மக்களுக்கு சேர்த்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். சுமார் பத்து லட்சம் ரூபாய் செலவு செய்தாலும் கிடைக்காத அந்த விஷயங்களை உங்களுக்கு வெறும் ஐயாயிரம் ரூபாயில் கொடுப்பதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த வகுப்புக்கு கட்டணம் ஐயாயிரம் ரூபாய். இது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட். நீங்க இந்த வகுப்புல கலந்துக்கிட்டு உங்கள் வியாபாரத்தை மேலும் பல்மடங்கு அதிகரித்து லாபம் சம்பாதித்து நிம்மதியாக வாழுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்த வகுப்பு டிசம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி முதல் இருபத்தஞ்சாம் தேதி வரை நடைபெற இருக்கிறது. இந்த வகுப்பை உங்களுக்கு நடத்துபவர் திரு சாய்ராஜ் அவர்கள். இந்த வகுப்பில் நீங்கள் கலந்துக்கணும்னா அனட்டாமி தெரப்பி டாட் ஓஆர்ஜிங்கிற வெப்சைட்டில் போய் ப்ரோக்ராம் ஃபைண்டரில் digital business and digital marketing type பண்ணி சர்ச் பண்ணி அதில் நீங்கள் ஐயாயிரம் ரூபாய் பணம் கட்டினீங்கன்னா உங்களுக்கு அந்த லிங்க் வரும். அனைவரும் கலந்து கொண்டு பயன்பெறுங்கள். ஒர்த்து கிளாஸுங்க.